ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் பிரிட்டிஷ் பத்தி பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த காலத்துல அவங்களுக்கு போட்டியா இருந்த டேனிஷ் பத்தியும் பிரெஞ்சுக்காரர்கள் பத்தியும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டேனியர்கள் பத்தி. 1616ல டென்மார்க்கோட ராஜா தான் நான்காம் கிறிஸ்டியன். அவர் என்ன பண்றாருன்னா டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை ஸ்டார்ட் பண்றாரு. 1620ல அதோட வணிக இயக்குநராக இருக்கக்கூடிய ராபர்ட் கிராபி அப்படிங்கிறவரு தஞ்சை நாயக்கரை வந்துட்டு சந்திக்கிறாரு. சந்திச்சு ஒரு உடன்படிக்கை போடுறாங்க. அதன்படி ஆரம்பிக்கப்பட்டதுதான் தரங்கம்பாடியில கூட ஒரு கோட்டை. அந்த தரங்கம்பாடியில கோட்டையை அவங்க கட்டுறாங்க. அந்த கோட்டையை வந்து டேனஸ்பர்க் அப்படின்னு சொல்லிட்டு டேனியர்கள் அழைக்கிறாங்க. அதுதான் அந்த டேனிஷ் கோட்டை. மன்னர் வந்து இறந்துடுறாரு. அதுக்கப்புறமா வந்து அவரோட பையன் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த நிறுவனத்தை கலைச்சிடணும், வேஸ்டா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அந்த காலத்திலேயே 1676ல டேனியர்களோட கேபிட்டலா இருந்தது செராம்பூர் தான். அப்ப அவங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மன்னரோட பையன் வந்து இந்த நிறுவனத்தை கலைச்சிடுறாரு. ஸோ அதோட முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட அந்த டேனிஷ் கம்பெனி ஸ்டாப் ஆயிருது. அடுத்து அந்த கம்பெனியோட ரெண்டாவது அத்தியாயம் எப்பன்னா 1696ல மறுபடியும் ரெண்டாவது ஒரு டேனிஷ் கம்பெனியை ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்க டேனிஷ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, 1706ல டென்மார்க்ல இருந்து ஃபர்ஸ்ட் டைமா ரெண்டு லூத்தரன் சமய பரப்பாளர்கள் இந்தியாவுக்கு வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். யார் யாருன்னு பார்த்தோம்னா பார்த்தலோமியஸ் சீகன் பால்கு, ஹென் புளூட்ஸா அப்படின்னு கூட ரெண்டு பேர் இந்தியாவுக்கு வருவாங்க. அதுல சீகன் பால்குவோட பங்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கும். ஏன்னா அவர் தான் என்ன பண்ணுவாருன்னா தரங்கம்பாடியில ஒரு அச்சு கூடத்தை நிறுவுவாரு. அவர் அதுல பிரிண்ட் பண்ண மொத புக்கு எதுன்னு பாத்தீங்கன்னா விவிலியத்தோட புதிய ஏற்பாடு, பைபிளோட புதிய ஏற்பாடு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் வந்துட்டு அங்க பிரிண்ட் பண்ணுவாரு தமிழ் மொழியில. எந்த வருஷம்னு பாத்தீங்கன்னா 1715ல அவர் அதை வந்துட்டு மொழிபெயர்த்து வெளியிடுவார். அத நெக்ஸ்ட் பார்க்க போறது பிரெஞ்சுக்காரர்கள் பத்தி. 1664ல பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. யார் ஸ்டார்ட் பண்ணுவாருன்னு பார்த்தா 14ஆம் லூயின்னு ஒரு ராஜா இருப்பாரு. அவரோட அமைச்சரான கால்பர்ட் அப்படிங்கிறவர் தான் இந்த கம்பெனியை உருவாக்குவாரு. பிரெஞ்சுக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவுக்கு வந்த ஐரோப்பிய நாடுகள்லயே கடைசி நாடு எதுனா பிரான்ஸ். முதல்ல வந்தவங்க போர்ச்சுகீசியர், கடைசியா வந்தவங்க பிரெஞ்சுக்காரர்கள். இவங்க முத முதல்ல அவங்களோட ட்ரேடிங் சென்டர் எங்க ஆரம்பிக்கிறாங்க பார்த்தோம்னா 1668ல சூரத்ல ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகே, சூரத்ல ஸ்டார்ட் பண்றாங்க. ரெண்டாவது ஒரு ட்ரேடிங் சென்டர் அதுக்கு அடுத்த வருஷமே ஸ்டார்ட் பண்றாங்க. எங்கன்னா மசூலிப்பட்டினத்துல. ஆல்ரெடி தெரியும் நம்மளுக்கு, சூரத் மசூலிப்பட்டினம் ரெண்டுமே வந்து டச்சுக்காரர்கள் பிளஸ் பிரிட்டிஷோட ஒரு முக்கியமான இடம். ஸோ அந்த ரெண்டு இடத்துல தான் வந்து முத முதல்ல இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
பாண்டிச்சேரியில அதோட ஆளுநர் ஒருத்தர் இருப்பாரு. இவர் தான் ரொம்ப முக்கியம். யாருன்னா பிரான்ஸ் காயின் மார்டின் அப்படின்னு சொல்றது இருப்பாரு. இவர் தான் செயின்ட் லூயிஸ் கோட்டை அப்படிங்கிறத பாண்டிச்சேரியில கட்டுவாரு. அதுதான் வந்து முக்கியமானது இவங்க பகுதியில. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா 1673ல இந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கல்கத்தாக்கு பக்கத்திலே வந்து சந்திரநாகூர் அப்படிங்கிற ஒரு நகரம் வந்து நிர்மாணிப்பாங்க. பிரிட்டிஷ் எப்படி வந்து கல்கத்தாவை வந்துட்டு உருவாக்குனாங்களோ அந்த கல்கத்தாக்கு பக்கத்துல சந்திரநாகூர் அப்படிங்கிற இடத்த நகரம் வந்து உருவாக்குனது யாருன்னா இந்த பிரெஞ்சுக்காரங்க தான். எந்த இயர்னா 1673ல. இந்த பிரெஞ்சுக்காரங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுநர்கள்ல டியூப்ளே, டூமாஸ் அப்படிங்கிற ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமானவங்க. 1742ல தான் ஆளுநரா ஆகுறாரு டியூப்ளே. இவர் பின்னாடி படிப்பீங்க இவரை பத்தி ஹிஸ்டரியில. அடுத்து இவருக்கு பின்னாடி வந்தவர் தான் டூமாஸ். இதுதான் பிரெஞ்சுக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பியர்களின் முக்கியமான பகுதிகள். இதுக்கப்புறம் சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, 1731ல ஜோதன்பர்க் அப்படிங்கிற ஒருத்தர் வந்துட்டு அவர் ஒரு கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவுவாரு. அது ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனி. அது ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இவங்க அந்த பிரெஞ்சுக்காரங்க அப்புறம் இந்த பிரிட்டிஷ்லாம் ஆரம்பிக்கிறதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஜோதன்பர்க் அப்படிங்கிறவர் ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவுவாரு.